ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வந்து கட்டி பெருங்காயத்தையும் ஏலக்காயையும் எப்படி வந்து ஈஸி மெத்தடில் பவுடர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்றது தான் காமிக்க போகிறோம். இப்போ வந்து ஏலக்காய் வந்து நம்ம ஸ்வீட்டுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த டைம் நம்ம வந்து பொடிக்கணும் அப்படின்னா சர்க்கரையோடு சேர்த்து பொடிக்கணும்னு நினைப்போம். இல்லை வந்து டீக்கு போடணும் அப்படின்னா நம்ம அந்த டைம் தட்டி யூஸ் பண்ணுவோம். அதுக்கு பதில் நம்ம வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஸ்வீட்டுக்கோ இல்லை டீக்கோ நம்ம வேணுன்ற அளவு ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கட்டி பெருங்காயமும் நம்ம வந்து அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப ஹார்ட் ஆகிடும். நமக்கு வந்து அந்த டைம் யூஸ் பண்ணும்போது சுத்தியலெல்லாம் தேடணும். ஸோ இந்த வீடியோவில் எப்படி நம்ம ரெண்டுத்தையும் ஈஸியாக பவுடர் பண்ணலாம் அப்படின்றது தான் கவர் பண்ண போகிறோம்.
நம்ம ஃபஸ்ட்டு பெருங்காயம் வாங்குறது உங்களுக்கு வந்து நல்லா இந்த பாருங்க சாஃப்டாக இருக்கும். இப்படி அந்த டயத்தில் தான் நம்ம அதை வந்து சின்ன சின்னதாக உருண்டையாக உருட்ட வசதியாக இருக்கும். அதனால் சின்ன உருண்டையாக உருட்டி பிச்சு இந்த மாவில் நீங்கள் துவைச்சி இப்படி போட்டுடலாம். அது இல்லாமல் நீங்கள் பொடி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த பொடி இந்த உருண்டையாக பண்ணிவிட்டு சட்டியில் போட்டு வறுத்து அதை நீங்கள் பொடி பண்ணிக்கிடலாம்.
இந்த மாதிரி குட்டி குட்டியாக நீங்கள் உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து பெருங்காயத்தை பொடி பண்ண வேணாம், ஆனால் இந்த மாதிரி தனித்தனியாக குட்டி பீசஸாக வச்சுக்கலாம் அப்படின்னு நினைப்போம். அப்படியே வச்சா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம மாவில் துவச்சி வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஹார்ட் ஆகிடும், நம்ம குட்டியாகவும் இருக்கும். நம்ம வேணுங்கும் போது இதை வறுத்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வாசனையும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரியும் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது கொஞ்சம் நேரம் நீங்கள் வந்து வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உள்ளே வச்சிட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காமல் நல்லாயிருக்கும். நீங்கள் சப்போஸ் வறுத்து மொத்தமாக பொடி பண்ணி வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பெருங்காயத்தை பிக்கும் போதே இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி பிச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக வறுப்படும். இப்போ நம்ம வந்து கட்டி பெருங்காயத்தை எப்படி வறுக்கலான்றதை பார்ப்போம். அதுக்கு வந்து ஒரு கடாயை வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டியாக பிச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. மொத்தமாக வந்து போட்டு நம்ம வந்து வறுக்க முடியாது, ஏன்னா அது நல்லா பொரியணும், நல்லா உப்பி வரும் உங்களுக்கு. ஸோ இது நல்லா உப்பணும் அப்படின்னா ஃப்ளாட்டாக இருக்கணும். அதுக்காக தான் நம்ம வந்து தட்டை தட்டையாக நம்ம பிச்சு வச்சோம். பாருங்கள், இப்போ நம்ம வறுத்தோன்னே இதெல்லாம் நல்லா உப்பி வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து இறக்கிக்கலாம். இறக்கி இதை வந்து நல்லா ஆற வச்சுக்குவோம். வறுத்த பெருங்காயம் எல்லாம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து நல்லா ஆறட்டும். இப்போ பெருங்காயம் ஆறினோடனே நம்ம மிக்சியில் போட்டு இதை அரைச்சிக்குவோம்.
இந்த மாதிரி பவுடராக நீங்கள் பெருங்காயத்தை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா புளிக்காய்ச்சல், லெமன் ரைஸ், மோர் அடித்து குடிக்கும்போது அதுக்கெல்லாம் போடுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஆல்ரெடி பவுடர்ட் பெருங்காயம் வாங்கினோம் அப்படின்னா அது எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்குதுன்னு நமக்கு தெரியாது. இருக்கிறது வந்து பெருங்காய பவுடரா இல்லை கோதுமை மாவான்னு நமக்கு தெரியாது. பட் இந்த மாதிரி நீங்கள் கட்டி பெருங்காயம் வாங்கி நீங்கள் பொடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து சுத்தமானதாகவும் இருக்கும், நமக்கு தெரியும் இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் பெருங்காயம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை சேர்க்குறனால வர பலன் வந்து நமக்கு முழுமையாக வந்து அடையும். இப்போ நம்ம வந்து ஏலக்காயை எப்படி பவுடர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். ஒரு கடாயில் நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் ஏலக்காயை அதில் போட்டுக்கோங்க. இதை வந்து வறுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. நம்ம போட்டோன்னே அந்த ஏலக்காயெல்லாம் கலர் மாறி இதுவும் நல்லா உப்புறதை பார்க்கலாம். நீங்கள் நல்லா வாசம் வரும். இந்த மாதிரி லைட்டாக ப்ரௌன் ஆகணும். உங்களுக்கு வந்து நல்ல வாசனை வரணும். இந்த மாதிரி உப்பியும் இருக்கணும். இப்போ நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். இதையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு நல்லா ஆற விட்டுருங்க. ஏலக்காய் ஆறின பிறகு நீங்கள் மிக்சியில் போட்டு இதையும் ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. இப்போ ஏலக்காவை நம்ம ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துட்டோம். இந்த மாதிரி ஃபைன் பவுடராக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வேணுங்கும் போது ஸ்வீட்ஸு கேசரிலையோ பாயசத்துலேயோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தவிர டீ தூள்லேயும் நீங்கள் இந்த ஏலக்காவை வந்து கலந்து வச்சிட்டீங்க பாட்டில் அடைக்கிறதுக்கு முன்னாடி அப்படின்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு வாட்டியும் மசாலா டீ பண்ணும்போது ஏலக்காய் தனியாக ஆட் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு மெத்தடுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். கட்டி பெருங்காயத்தை வறுத்து வைக்கிறதும் ஏலக்காயை வந்து வறுத்து பொடி பண்ணுறதும் ஈஸியாக இருக்கும்னு நம்புகிறோம். இது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.